எல்லோரும் நீங்கள் உயர்வதை விரும்புவார்கள், ஆனால் அவர்களை விட உயர்வதை அல்ல. நம்மளை சுற்றி இருக்கிற எல்லோரும் பொய்யா இருக்கும்போது நாம் மட்டுமே உண்மையாக இருக்கிறது நமக்கு ஒரு தனி கெத்து தான். பத்தோடு பதினொன்னாக இருப்பதை விட கெத்தோடு தனியாக இருப்பதே மேல். கடன் மரியாதை இரண்டையுமே பெற்றதைப் போலவே திரும்ப கொடுத்தால் உறவு நீடிக்கும். ஆசைக்காக கடனை வாங்கிட்டு பிறகு ஒவ்வொரு மாதமும் பல ஆசைகளை தியாகம் செய்வதற்கு பெயர்தான் லோன். இரக்கத்தையும் உறக்கத்தையும் அளவோடு பயன்படுத்து. அதிகமாக உறங்குபவன் சோம்பேறி, அதிகமாக இரக்கம் காட்டுபவன் ஏமாளி. தொண்டை வற்றியும் அளவுக்கு கதறி அழுது மடிந்து மண்ணாய் கூட போய்விடுங்கள். யாரிடமும் ஆறுதல் தேடி தொலைந்து போகாதீர்கள், நரகம் அது. வாழ்க்கை துணை என்ற சொந்தம் மட்டும் சரியாக அமைந்து விட்டால் உறவுகளை மட்டும் இல்லை, உலகத்தை கூட வென்றுவிடலாம். நடுத்தர மக்களின் கனவு என்றாவது ஒரு நாள் நம்ம கடன் எல்லாம் அடைந்திடும் என்று. பாசத்தை கொண்டு பல நாள் பயணிக்கலாம், நேசத்தை கொண்டு நெடுநாள் பயணிக்கலாம், ஆனால் வேஷத்தை கொண்டு ஒரு நாளும் பயணிக்க முடியாது. எப்பொழுதும் நம்முடன் போட்டி போட ஒருவர் இருந்தால்தான் நாம் வேகமாக பயணிக்க முடியும். அது விளையாட்டானாலும் சரி, வாழ்க்கையானாலும் சரி. அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நீ எடுக்கும் அனைத்து முடிவுகளும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது உன் வாழ்க்கை. மரியாதையும் பால் மாதிரிதான், ஒரு முறை கெட்டா கெட்டதுதான். சுயநலம் என்ற ஒன்று வாழ்வில் வந்துவிட்டால் இரத்த உறவாக இருந்தாலும் சரி, மற்ற உறவாக இருந்தாலும் சரி, ஒதுக்கப்படுகின்றன. இன்பம் எப்படி இருக்கும் என்பதை உணரும் முன்பே வலி எப்படி இருக்கும் என்பதை உணர்த்தி விடுகிறது வாழ்க்கை. யாராவது கடன் கேட்டால் அப்பொழுதே மறந்து விடுங்கள். அதனால் 5 நிமிடம் பகைதான், கொடுத்து விட்டால் ஆயுளுக்கும் பகை. இல்லாததை தேடுங்கள், நிச்சயம் ஒரு நாள் கிடைக்கும். இழந்ததை மட்டும் தேடாதீர்கள், அது நிச்சயம் வேறொரு கையில் கிடைத்திருக்கும். மிடில் கிளாஸ் வாழ்க்கை தான் எவ்வளோ கஷ்டம். எதிர் வீட்டுக்காரன் பார்த்தா பணக்காரனா நடிக்கணும், சொந்தக்காரன் கடன் கேட்டால் ஏழையாக நடிக்கணும். காயப்படுத்த பலர் இருந்தாலும் மருந்தாக சிலர் இருப்பதாலேயே நம் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறது. சில நேரம் எங்கே உறவுகள் என்று தேட தோன்றுகிறது, சில நேரம் எதற்காக இந்த உறவு என்று நினைக்க தோன்றுகிறது. நீ யாருக்கும் இரண்டாவது வாய்ப்பாக இருக்காதே. அவர்கள் உன்னை ஒரு முறை தவறவிட்டால் மீண்டும் உன்னை அணுக முடியாத அளவு உன் அணுகுமுறையை மாற்றிவிடு.